ஹாய் ஹலோ எவ்ரிவான், நம்ம திருக்குறள் சிலபஸ் வைஸ் 20 அதிகாரமும் முடிச்சிட்டோம். இனி 6வது வகுப்புல இருந்து 12வது வகுப்புல வரைக்கும் இருக்கக்கூடிய திருக்குறள் தான் பார்க்கணும். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது 6thல இருக்கக்கூடிய திருக்குறள். இயல் 2ல இந்த திருக்குறள் கொடுத்திருப்பாங்க. ஒரு 10 திருக்குறள் கொடுத்திருக்காங்க. ஒவ்வொரு திருக்குறளா நம்ம பார்க்கலாம். முதல்ல கொடுத்திருக்க குறள் அப்படிங்கிறது நம்மளோட திருக்குறள்ல இருக்கக்கூடிய முதலாவது குறள். நம்ம 6th புக்லயும் அதே குறளை ஃபர்ஸ்ட் கொடுத்திருக்காங்க. கடவுள் வாழ்த்து அப்படிங்கிற அதிகாரத்துல இருக்கக்கூடியதான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். முதல் குறள் என்னன்னா, அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. இந்த திருக்குறள் தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாது. இதுக்கான மீனிங் எத்தனை பேருக்கு தெரியும் அப்படிங்கறதுதான் ஒரு கொஸ்டின் மார்க். இதுக்கான பொருள் என்ன அப்படின்னா, அகர அப்படிங்கிறது நம்ம உயிரெழுத்தில் இருக்கக்கூடிய முதல் எழுத்தான அ, அதை தான் அகர அப்படின்னு சொல்றாங்க. அப்ப எழுத்துக்களுக்கெல்லாம் முதன்மையாக இருக்கக்கூடியது அ அப்படிங்கிற உயிரெழுத்து. அதே மாதிரி இந்த உலகத்துக்கு எல்லாத்துக்கும் தொடக்கமா இருக்கக்கூடியது யாரு? ஆதி பகவன் அப்படின்னு சொல்றாரு. அகர முதல எழுத்தெல்லாம், அகரமே எழுத்துக்களுக்கெல்லாம் தொடக்கமாக இருக்கிறது. ஆதி பகவன் முதற்றே உலகு. அதே மாதிரி இந்த உலகத்துக்கு தொடக்கமா இருக்கிறது ஆதி பகவன். ஆதி பகவன் அப்படிங்கிறது இங்க இறைவனை தான் அவர் குறிப்பிடுறாரு. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. அடுத்து வான் சிறப்பு. விண்ணின்று பொய்ப்பின் விரிநீர் வியனுலகத்து உள்நின்று உடற்றும் பசி. அதாவது மழை வந்து கரெக்டான காலத்துல மழை பெய்யல அப்படின்னா இந்த உலகத்துல இருக்கக்கூடிய உயிர்கள் எல்லாருமே பசியால துன்புறுவாங்க அப்படிங்கிறதான் இந்த குறள் அவர் குறிப்பிடுறாரு. விண்ணின்று பொய்ப்பின், விண்ணின்று அப்படின்னா வானத்திலிருந்து பெய்கின்ற அந்த விரிநீர் அப்படின்னா மழை நீர் அப்படின்னு அர்த்தம். வானத்திலிருந்து பெய்யக்கூடிய அந்த மழை நீர், பொய்ப்பின் அப்படின்னா மழை பெய்யாமல் பொய்ப்பின், மழை பெய்யாவிட்டால் வியனுலகத்து, வியனுலகத்து அப்படின்னா இந்த உலகத்துல இருக்கக்கூடிய மக்கள் எல்லாரும் உள் நின்று உடைச்சும் பசி. பசி வந்து அவங்கள உள் நின்று உடைச்சும், உடைச்சும்னா துன்புறுத்தும். எது? பசி. யார? இந்த வியனுலகத்துல இந்த உலகத்துல வாழக்கூடிய உயிர்களை. நம்ம எப்போதுமே குறள் படிக்கும் போது ஒவ்வொரு வார்த்தைக்கான பொருளையும் புரிஞ்சுக்கிட்டு படிச்சாதான் நமக்கு கொஸ்டின் கேட்கும் போது ஈஸியா ஆன்சர் பண்ண முடியும். அப்போ விண்ணின்று பொய்ப்பின், பொய்ப்புனா மழை பெய்யாமல் போனா, பெய்யாம என்ன பண்ண, நம்மள பொய்த்துருது. எது? விரிநீர். விரிநீர்னா மழைநீர். அப்படின்னா என்ன ஆகும்? இந்த உலகத்துல இருக்கக்கூடிய உயிர்கள் எல்லாரும் பசியால வாடுவாங்க அப்படிங்கிறதான் குறிப்பிடுறாரு.
மூன்றாவது குறள், கெடுப்பதுவும் கெட்டாருக்கு சார்வாய் மற்றாங்கே எடுப்பதுவும் எல்லாம் மழை. அதாவது மழை அப்படிங்கிறது அந்த விவசாயம் பண்றவங்க எல்லாரும் மழையை எதிர்பார்த்து தான் என்ன பண்ணுவாங்க, அவங்களோட பயிரிடுவாங்க பயிர்களை. இப்போ அவங்க பயிரிட்டு எல்லாம் மழைக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்க காலத்துல மழை பெய்யாம போச்சு அப்படின்னா அது எல்லாமே அவங்களுக்கு நஷ்டமாயிரும். அததான் இந்த குறள் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, கரெக்டான டைம்ல மழை பெஞ்சி நம்மள எல்லாத்துக்கும் கொடுத்து உதவுறதும் மழை தான். அதே மாதிரி உரிய காலத்துல மழை பெய்யாம நம்மளுக்கு எடுப்பதும் மழை தான் அப்படின்னு சொல்றாரு. அப்போ இதுல அவர் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, அந்தந்த பருவத்துல மழை பெஞ்சது அப்படின்னா இந்த உலகத்துல இருக்க யாருக்கும் துன்பம் அப்படிங்கிறது வராது. ஆனா இன்னைக்கு இருக்க காலகட்டத்துல நம்ம இயற்கையை எல்லாத்தையும் சீரழிச்சதுனால மழை அப்படிங்கிறது அந்தந்த பருவ காலத்துல பெய்யாம எல்லாமே மாறி மாறிதான் பெஞ்சிட்டு இருக்கு. இப்படி பெய்யறது வந்து விவசாயம் பண்றவங்களுக்கு தான் ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஏன்னா அவங்க தான் மழையை எதிர்பார்த்து ஒவ்வொரு விஷயமும் பண்ணுவாங்க. இப்படி மழையை எதிர்பார்த்து பண்ற தொழில் எல்லாமே இது மூலமா கெட்டு போயிரும். அப்ப இந்த குறள் அவர் என்ன சொல்லியிருக்காரு? கெடுப்பதுவும், கெடுப்பதுவும் அப்படின்னா மழை வந்து கரெக்டான டைம்ல பெய்யாம கெடுப்பதுவும் கெட்டாருக்கு சார்வாய். மழை பெய்யா உரிய நேரத்துல மழை பெய்யாம கெடுக்கிறதும் யாரு? மழைதான். அதே மாதிரி ஆங்கே எடுப்பதுவும் எல்லாம் மழை. எடுப்பதும் என்ன, உரிய காலத்துல மழை பெஞ்சு காப்பதும் நம்மள மழைதான் அப்படின்னு சொல்றாரு. அடுத்து நீத்தார் பெருமை, நான்காவது குறள். செயற்கரிய செய்வார் பெரியர் சிறியர் செயற்கரிய செய்கலாதார். அதாவது பெரியோர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு, எங்க பெரியோர் அப்படின்னா வயதில் மூத்தவர் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்க கூடாது. ஒழுக்கத்தில் சிறந்தவர்கள், எதையும் முயற்சியோட செய்து முடிப்பவர்கள், அவங்களதான் நம்ம பெரியோர் அப்படின்னு எடுத்துக்கணும். அப்ப பெரியோர் என்ன பண்ணுவாங்களாம், முடியாத செயலை கூடயே முடித்து காட்டுவாங்களாம். சிறியோர் தான் என்ன சொல்லுவாங்க, முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே எந்த முயற்சியும் பண்ணாம இருந்துருவாங்க. அததான் அவர் இங்க சொல்லியிருக்காரு. செயற்கரிய, அரிய அப்படின்னா அரிய செயல்களையும் செய்வார்களாம். யாரு? பெரியர். சிறியர் என்ன பண்ணுவாங்க? செய்கலாதார், அந்த அரிய செயல்களை செய்ய மாட்டார்கள். இப்போ பெரியோர் அப்படின்னா முடியாத செயலை, அது அரிய, அரிய அப்படின்னா என்னது, ரொம்ப ரேரு. இப்ப முடியாத செயலை கூட முடித்து காட்டுபவங்க பெரியவர், முடியாது அப்படிங்கிறவங்க சிறியோர் அப்படின்னு சொல்றாரு. அடுத்து ஐந்தாவது குறள், மக்கட்பேறு. தம்மின் தம்மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மண்ணுயிர்க்கெல்லாம் இனிது. இந்த குறளை என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பெற்றோர் வந்து எப்படி தன்னோட குழந்தைகளை நினைச்சு பெருமைப்படுவாங்க அப்படிங்கறதான் இந்த குறளை அவர் சொல்லியிருக்காரு. நம்மளை விட நம்ம பிள்ளைங்கள் வந்து ரொம்ப அறிவுடையார் அப்படின்னு சொல்றதுதான் அந்த மக்களுக்கு, மக்களுக்கு அப்படின்னா எங்க பெற்றோர்களுக்கு அதுதான் மகிழ்ச்சி அப்படின்னு சொல்றாரு.
உண்மைதானே? நம்மளை விட எல்லா விஷயத்திலையும் நம்ம பிள்ளைங்க பெட்டரா இருக்கணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு பெற்றோர்களும் இங்க போராடிட்டு இருக்காங்க. அததான் வள்ளுவர் இங்க என்ன சொல்லியிருக்காரு? தம்மின் தம்மக்கள். தம்மின் தம்மக்கள் அப்படின்னா தன்னை விடையும் நம்மளோட மக்கள் அப்படின்னா பிள்ளைகள். அறிவுடைமை, அறிவுடையோர் அப்படிங்கிறது மாநிலத்து மண்ணுயிர்க்கு அப்படின்னா இந்த உலகத்தில் வாழக்கூடிய மண்ணுயிர் அப்படிங்கிறது மக்கள். மக்கள் எல்லாருக்கும் இனிது, இனிதினா மகிழ்ச்சி. தம்பின் தம்மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மண்ணுயிருக்கெல்லாம் இனிது. அடுத்த ஆறாவது குறள், ஒரு நிமிஷம். ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய். அதாவது ஒரு தாய்க்கு எந்த ஒரு தருணம் வந்து ரொம்ப மகிழ்ச்சியான தருணமா இருக்கும் அப்படின்னா அவங்களோட குழந்தையை முதல் முதல் பார்த்த தருணம் தான். ஆனா அதை விடையும் எப்போ அந்த தாய் ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பா அப்படின்னா தன்னோட பிள்ளை வந்து ஒரு பெரிய இடத்துல புகழ சம்பாதிச்சு பேரும் புகழும் எடுக்கும் போதுதான் இந்த சந்தோஷம் விட அந்த சந்தோஷம் அவங்களுக்கு பெரிய மகிழ்ச்சியை தரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்ப நம்ம எல்லாரும் நம்மளோட பேரண்ட்ஸுக்கு என்னது புகழை தேடி தரணும். அதுதான் நீங்க பிறந்த உடனே நம்மளோட தாய் வந்து எவ்வளவு சந்தோஷத்தை பட்டிருப்பாங்கன்னு நம்மளால பார்க்க முடியாது. ஆனா நம்ம ஒரு விஷயத்த ஜெயிச்சுட்டு அவங்க முன்னாடி போய் நிக்கும் போது அவங்க படுற அந்த சந்தோஷத்தை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம் நம்ம பிறக்கும் போது அவங்க எவ்வளவு சந்தோஷப்பட்டிருப்பாங்க அப்படின்றத. இப்ப இந்த குறளை வள்ளுவர் என்ன சொல்றாரு? ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும். ஈன்ற பொழுதின் அப்படின்னா என்னது? அந்த குழந்தையை பெத்தெடுத்த அந்த தருணத்தில். ஈன்ற அப்படின்னா பெத்தெடுத்த பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய். தன் மகனை என்னது? சான்றோன். சான்றோன் அப்படின்னா என்னது? நல்ல பிள்ளையா வளர்த்திருக்க அப்படின்னு மத்தவங்க புகழ்ந்து பேசுவாங்கல்ல, அந்த மாதிரி விஷயங்களையும் சொல்றாங்க. சான்றோன் என கேட்ட தாய். அப்போ ஒரு தாயினோட மகிழ்ச்சி பெத்தெடுக்கும் போது இருந்ததை விட தன் பிள்ளை வந்து புகழை தேடி ஒரு இடத்த புகழ்ச்சியான ஒரு இடத்துல இருக்கும் போதுதான் இன்னுமே சந்தோஷம் அடைகிறாள் அப்படிங்கிறத சொல்றாரு. அடுத்து அன்புடைமை. ஏழாவது குறள். அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையார் என்பும் உரியர் பிறருக்கு. அன்பு இல்லாதவங்க என்ன சொல்லுவாங்களா, தம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஒவ்வொரு பொருளும் எனக்கு மட்டும்தான் சொந்தமானது அப்படின்னு செல்ஃபிஷா இருப்பாங்க. ஆனா அன்பு இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்களோட உடம்பு கூட அது மத்தவங்களுக்கு தான் அப்படின்னு சொல்லுவாங்களாம். அததான் இங்க அவர் சொல்லியிருக்காரு. அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையார் என்பும் உரியர் பிறருக்கு. அன்பிலார் அப்படின்னா அன்பு இல்லாதவர், எல்லாம் தமக்குரியர், எல்லாமே என்னுடையதான் அப்படின்னு சொல்லுவாங்களாம். அன்புடையார், அன்புடையவங்க என்ன சொல்லுவாங்களாம், என்பும் உரியர் பிறருக்கு. என்பும்னா அவங்களோட உடம்பும், உடம்பும் மத்தவங்களுக்கு தான் அப்படின்னு சொல்லுவாங்களாம். எட்டாவது குறள். அன்பின் வலியது உயர்நிலை அஃதிலாருக்கு என்பு தோல் போர்த்த உடம்பு.
நம்ம அன்பு இருக்கிறதுனாலதான் நம்மளோட உடலுக்குள்ள உயிர் அப்படிங்கிறது உயிருள்ள உடல் அப்படின்னு அர்த்தம். அன்பு இல்லை அப்படின்னா இது உடம்பே கிடையாது, வெறும் எலும்பும் தோலும் மட்டும்தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்ப நம்ம உடம்புக்குள்ள ஓடக்கூடிய உயிருக்குள்ள அன்பு அப்படிங்கிறது கலந்திருக்கணும். அப்படின்னா மட்டும்தான் அது வந்து உயிரா மதிக்கப்படும். இல்லைன்னா அது வெறும் எலும்பும் தோலும் மட்டும் இருக்கக்கூடிய வெறும் எலும்பு கூடு அப்படின்னு சொல்றாரு. அன்பின் வலியது உயர்நிலை. அன்பின் வலியது உயர்நிலை அப்படின்னா அன்பு இருக்கிறதுனாலதான் நம்மளோட உடலுக்குள்ள உயிர் அப்படிங்கிறது இருக்கு அப்படின்னு சொல்றாரு. உயிர்நிலை அஃதிலாருக்கு அது இல்லை அப்படின்னா என்பு தோல் போர்த்த உடம்பு. என்பு தோல், இங்க என்பு அப்படிங்கிறது என்னது? எலும்பு. எலும்பும் தோலும் உடையது இந்த உடம்பு அப்படின்னு அர்த்தம் அப்படின்னு சொல்றாரு. அடுத்து 9வது குறள் வந்து இனியவை குறள். பணி உடையன், சாரி ஒரு நிமிஷம். இனியவை குறள்ல 2 குறள் கொடுத்திருக்காங்க. இனியவை குறள் அதிகாரத்துக்கு கீழே 2 குறள் கொடுத்திருக்காங்க. பணி உடையன் இன் சொல்ல நாதல் ஒருவருக்கு அணி அல்ல மற்ற பிற. ஒருத்தங்களுக்கு மிக சிறந்த அணிகலன்களா இருக்கக்கூடியது இந்த ரெண்டே ரெண்டு விஷயம் தான். ஒண்ணு பணிவு, இன்னொன்னு இன்சொல். இன்சொல்னா நம்ம எப்போதுமே இனிமையான சொல்ல மத்தவங்க கிட்ட பேசுறது, அப்புறம் பணிவா நடந்துக்கிறது. இது ரெண்டு தான் ஒருத்தங்களுக்கு இருக்கக்கூடிய மிக சிறந்த அணிகலன். மற்ற எல்லாமே அணிகலன்கள் ஆகாது அப்படின்னு சொல்றாரு. அப்ப இதுல எந்த மாதிரி கொஸ்டின் கேட்கலாம், எந்த இரண்டும் வந்து மிக சிறந்த அணிகலன்கள் அப்படின்னு சொல்லிட்டு பணிவு, இன்சொல், அன்பு, பண்பு அப்படி எப்படினாலும் நம்ம ட்விஸ்ட் பண்ணி கொடுக்கலாம். இதை நீங்க கரெக்டா படிச்சு வச்சுக்கோங்க. பணிவும் இன்சொல்லும் மட்டும்தான் ஒருத்தங்களுக்கு மிக சிறந்த அணிகலன்கள், மற்ற எதுவுமே அணிகலன்கள் ஆகாது அப்படின்னு சொல்றாரு. பணிவுடையன் இன்சொல்லன். பணிவுடையனா பணிவோட இருக்கிறது, இன்சொல் அப்படின்னா இனிமையான சொற்களை கூறுது. அது ரெண்டும் தான் ஒருவருக்கு அணி. அணி அல்ல மற்ற பிற. ஆதல் ஒருவருக்கு அப்படின்னா அதுதான் அணி ஒருவங்களுக்கு. அணி அல்ல மற்ற பிற, மற்றவை எல்லாமே அணிகலன்கள் ஆகாது அப்படின்னு குறிப்பிடுறாரு. 10வது குறள், இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று. இப்போ ஒரு மரத்துல கனியும் இருக்கும் காயும் இருக்கும். கனினா பழம், பழமும் இருக்கும் காயும் இருக்கும். நம்ம அந்த பழத்தை சாப்பிடாம கனிய சாப்பிடுறது, காயை சாப்பிடுறது அப்படிங்கிறது எது மாதிரியா, நம்ம இனிய சொல் பேச இருக்கும்போது இன்னா சொல் பேசுவது, இது ரெண்டையும் அவர் கம்பேர் பண்ணி சொல்லியிருக்காரு. ஒரு சைடு நம்ம கனியும் காயும் இருக்கு, நம்ம கனியை சாப்பிடாம காயை சாப்பிடுறோம். இன்னொரு பக்கம் நல்ல சொல்லும் இருக்கு, தீய சொல்லும் இருக்கு. நம்ம அந்த நல்ல சொல்லெல்லாம் பேசாம தீய சொல்ல பேசுறது அப்படிங்கிறது எதுக்கு அவர் கம்பேர் பண்றாரு, நம்ம கனிய சாப்பிடாம காய சாப்பிடுறதுக்கு ஒப்பானது அப்படின்னு சொல்றாரு.
இனிய உளவாக இன்னாத கூறல். இனிய உளவாக அப்படின்னா இனிய சொல் உளவாக இருக்கும்போது இன்னாத கூறல். இன்னாதனா என்னது? இன்னா சொல் பேசுவது. கனி இருப்ப, கனி இருக்கும்போது காய் கவர்ந்தற்று. காய் உண்பதை தச்சு அப்படின்னா போல அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். காயை உண்பதை போன்றது அப்படின்னு சொல்றாரு. இந்த 10 குறளும் உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிருக்கும். குறளை எப்பவுமே நம்ம புரிஞ்சுக்கிட்டு தான் படிக்கணும். அப்படின்னா மட்டும்தான் குறளை நமக்கு ஆன்சர் பண்றதுக்கு ஈஸியா இருக்கும். அடுத்து நூல்வெளி. நூல்வெளிக்குள்ள நூல் குறிப்பு, ஆசிரியர் குறிப்பு தான் கொடுத்திருப்பாங்க. இது நம்ம ஏற்கனவே 6th இருந்து 12th வரைக்கும் இருக்கக்கூடிய ஓல்டு புக்கு, நியூ புக்கு எல்லாமே சேர்த்து நம்ம ஆசிரியர் குறிப்பு, நூல் குறிப்பு அப்படிங்கிறது ஒரு தனி வீடியோவாவே போட்டுட்டோம். ஸோ அந்த வீடியோவை நீங்க ரெஃபர் பண்ணி ஃபுல்லா நோட்ஸ் எடுத்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஒவ்வொரு டைம் நீங்க படிக்கும் போது இந்த நூல்வெளி படிக்க உங்களுக்கு அவசியம் இருக்காது. ஏன்னா எல்லா பாயிண்ட்ஸுமே அதுக்குள்ள வந்துடும். ஸோ இது மட்டும் நீங்க அந்த வீடியோ ரெஃபர் பண்ணி நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ ஒவ்வொரு டைம் நீங்க படிக்கும் போது 6th to 12th திருக்குறள் மட்டும் படிச்சா போதும். இந்த நூல் குறிப்பு, ஆசிரியர் குறிப்புக்கு அந்த ஒரு நோட்ஸ் மட்டும் நீங்க ரெஃபர் பண்ணிக்கிட்டா போதுமானது. ஓகே, அடுத்து நம்ம புக் பேக் கொஸ்டின் பார்க்கணும். ஏன்னா சம்டைம்ஸ் புக் பேக்ல இருந்து டைரக்டாவே அவங்க கொஸ்டின் கேட்பாங்க. ஸோ இந்த புக் பேக் நீங்க கரெக்டா ஆன்சர் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு ஓரளவுக்கு குறள் வந்து புரிஞ்சிருக்கு அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கலாம். மக்களுக்கு மகிழ்ச்சி தருவது. மக்கள் அப்படின்னா யாரு? நம்ம பெற்றோர்கள் அப்படின்னு சொன்னோம்ல. மக்களுக்கு மகிழ்ச்சி தருவது எது? அறிவுடைய மக்கள். அறிவுடைய மக்கள்னா அவங்களோட குழந்தைகள். ஒருவருக்கு சிறந்த அணி எது? நம்ம பார்த்தோம்ல 2 அணி, அதுதான் வந்து சிறந்த அணிகலன்கள் பார்த்தோம். ஒண்ணு பணிவு, இன்னொன்னு இன்சொல். இங்க என்ன வரும்? இன்சொல் அப்படின்னு தான் அர்த்தம். இன்சொல் அப்படிங்கிறதான் ஆன்சர். அடுத்து பொருத்தமான சொற்களை கொண்டு நிரப்புக. இந்த மாதிரி அவங்க கொஸ்டின் கேட்கலாம். இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று. அடுத்து அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறருக்கு. இதெல்லாம் புக்ல நீங்க ஆன்சர் எழுதி வச்சுக்கோங்க. ஒவ்வொரு டைம் படிக்கும் போது இதை நீங்க ரிவிஷன் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்படியே சம்டைம்ஸ் கேட்டுருவாங்க. அடுத்து இந்த பேராகிராஃப்ல என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். 2016ஆம் ஆண்டு ரியோ நகரில் மாற்றுத்திறனாளிகள் ஒலிம்பிக் போட்டி நடைபெற்றது. அதில் தமிழ்நாட்டை சேர்ந்த மாரியப்பன் கலந்து கொண்டார். உயரம் தாண்டுதல் போட்டியில் அவர் தங்கப்பதக்கம் பெற்றார். செய்தியாளர்கள் அவருடைய தாயிடம் நேர்காணல் செய்தனர். என் மகனின் வெற்றி எனக்கு மிகவும் மகிழ்ச்சி அளிக்கிறது. அவனை பெற்ற பொழுதை விட இப்போது அதிகமாக மகிழ்கிறேன் என்று மகிழ்ச்சியுடன் கூறினார். உங்களுக்கு இந்த ஒரு லைனை பார்த்தாலுமே நீங்க கண்டுபிடிச்சிடலாம் இதுக்கான குறள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய், அதுதான் இதுக்கான ஆன்சர்.
வேற என்ன கொடுத்துருக்காங்க? குருவினா அந்த மாதிரிலாம் தேவையில்லை நமக்கு. அவ்வளவுதான். ஸோ நீங்க திருக்குறள் ஒவ்வொரு லெசன் வைஸ் படிக்கும் போது நூல்வழி கட்டாயமா படிக்கணும். பட் நீங்க நூல் குறிப்பு ஆசிரியர் குறிப்புங்கிறத மொத்தமா எழுதி வச்சுக்கிட்டீங்கன்னா தனித்தனியா படிக்க வேண்டிய அவசியம் இல்லை. 10 குறள் புக் பேக் இதை மட்டும் படிச்சுக்கிட்டா போதுமானது. இதே மாதிரி நம்ம 6thல இருந்து 12th வரைக்கும் நான் ஒவ்வொரு வீடியோவா கொடுப்பேன். நீங்க கரெக்டா ஃபாலோ பண்ணி அதை படிச்சுக்கிட்டா போதுமானது. டெய்லி திருக்குறளுக்கு ஒரு 10 நிமிஷம் ஒதுக்கி படிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா திருக்குறள் அப்படிங்கிறது நமக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 கொஸ்டினாவது கேட்பாங்க. ஏன்னா யூனிட் 8லயும் திருக்குறள் அப்படிங்கிறது வருது இல்ல. ஸோ 10 கொஸ்டின் கேட்பாங்க. நம்ம ஜியாகிரபி புவியியல் அப்படிங்கிற ஒரே சப்ஜெக்டை ஃபுல்லா படிச்சாலும் 5 மார்க்குக்கு தான் கேட்பாங்க. ஆனா திருக்குறள் அப்படிங்கிறது ஃபுல்லா படிச்சா நமக்கு ஒரு 10 கொஸ்டினாவது கேட்கறதுனால நம்ம கட்டாயமா திருக்குறளுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிக்கணும். ஓகே, அடுத்தடுத்த கிளாஸ்ல நம்ம ஒவ்வொரு 6th 7th 8thன்னு பார்க்கலாம். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.